விடுதலைப் புலிகளை கனடா அங்கீகரிக்கவில்லை, இலங்கை அரசிடம் தூதுவர் விளக்கம்.
இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கனேடிய தூதுவர் இசபெல் கேத்தரின் மார்டினை நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கையில் பிரிவினைவாத கொள்கைகளை ஊக்குவிக்கும் செயற்பாடுகள், தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னங்களை அங்கீகரித்தல் மற்றும் இலங்கையில் உள்ள இன சமூகங்களுக்கு இடையில் பிளவுகளை ஏற்படுத்த முற்படும் செயற்பாடுகள் ஆகியவற்றை தடுப்பதற்கான அவசியத்தை கனேடிய அரசாங்கத்திற்கு எடுத்துரைக்குமாறு அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
கனடாவில் உள்ள சில உள்ளூர் குழுக்களின் இத்தகைய செயற்பாடுகள் தேசிய ஒற்றுமையை உறுதிப்படுத்துவதற்காக எமது அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முரணாக அமைந்துள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த கனேடிய தூதுவர், கனடாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்ந்தும் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாகவே இருப்பதாக தெரிவித்தார். இந்த அமைப்புடன் அல்லது பிரிவினைவாத கொள்கைகளுடன் தொடர்புடைய சின்னங்களை கனேடிய கூட்டாட்சி அரசாங்கம் அங்கீகரிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் இலங்கையின் இறையாண்மைக்கும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கும் கனடா தொடர்ந்தும் மதிப்பளித்து அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.